ஹெல்மெட் வாங்கி ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. நானும் வந்துட்டு இந்த ஹெல்மெட்டை வெளியில் எடுத்துகிட்டு போகல அங்கங்கே வந்துட்டு ரொம்ப அழுக்காகவே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹெல்மெட் வந்துட்டு மேட் ஃபினிஷிங் அப்படின்றதுனால சில பிரச்சனைகள் அப்படின்றதும் இதில் இருந்தது. அப்போ தான் நான் வந்துட்டு இதில் யோசித்தேன், ஒருவேளை இதெல்லாம் கழட்ட முடியுமோ அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அப்புறம் தாங்க இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா நம்மளால் வந்து கழட்ட முடியும். கண்ணாடியிலேருந்து சைடில் டிசைன் கொடுத்துருக்காங்களா, இந்த இது வரைக்கும் உங்களால் வந்துட்டு ஹெல்மெட்லேருந்து கழட்டிக்க முடியும். அப்போ உள்ற அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த ஸ்ப்ரே வாங்கி அடிங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஸ்ப்ரே வாங்கி அடித்தா பெருசாக அது க்ளீன் ஆகாது. எவ்வளவு தான் நம்ம வந்துட்டு ஸ்ப்ரே அடித்தாலும் எது அடித்தாலும் தண்ணியில் கழுவுற மாதிரி எதுவுமே வராது. அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் கழட்டிட்டேன் நான். ஸோ இந்த இடத்துல ஒரு ஸ்பாஞ்ச் வரும் பார்த்தீங்களா, அதை கழட்டிட்டேன். எல்லாமே பட்டன் டைப் தான் வரும். அதே போல் உள்ள இந்த ஹெல்மெட்டுக்குள்ள இங்கே உள்ளே வருது பார்த்தீங்கன்னா, இதுவும் ஸ்பாஞ்சில் தான் வரும். அதை துணி மாதிரி கிளாத் இருக்கும், அதை நம்ம கழட்டிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் பட்டன் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம கழட்டிக்க முடியும். மற்றபடி வேறு எதுவுமே இதில் வந்து கழட்ட முடியாது. ஸோ முக்கால்வாசி இது மேஜராக நம்ம கழட்டிட்டு வந்தோம். பின்னாடி பாருங்கள் அசிங்கமாக இருக்குல்ல, இதை கழட்டியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறதையும் வந்துட்டு கழட்டியாச்சு. அழுக்காக இருக்குது பாருங்கள், எவ்வளோ டஸ்ட்டு பார்த்தீங்களா. இதெல்லாம் நம்ம வந்துட்டு உள்ளே இழுக்கிறோம், அவ்வளோதான். வெளியில் வர டஸ்ட்டு நம்ம வந்துட்டு இந்த ஹெல்மெட் நம்மளைய பாதுகாக்குது. சரி ஓகே, அதுக்கு தான் ஹெல்மெட்டும் போட சொல்கிறாங்க போல். உயிர் காக்கிறத மட்டும் இல்லாமல் நுரையீரலையும் காக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது இது எல்லாத்தையும் எடுத்து ஊற வச்சிட்டேன். ஸோ இதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஸோ முன்னாடி ஒரு ஃபில்டர் வரும் பார்த்தீங்களா வாய்க்கிட்ட, அது இது. அப்புறம் இந்த ஸ்பாஞ்சு சைடில் வரும்ல இந்த ஸ்பாஞ்சு, இதையும் வந்துட்டு ஊற வச்சேன் பாரு. அழுக்கு இப்போ பாருங்களேன், அவ்வளோ சோப் போட்டு ஊற வச்சேன். சரி ஓகே, இதெல்லாம் அப்படியே வந்து ஊறட்டும். நம்ம அப்புறம் வந்துட்டு துவைச்சி முடிச்சு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அசம்பிள் பண்ணுறதுல பார்க்கலாம். இப்போ கழுவி முடிச்சாச்சு. இதெல்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் அழுக்கு எவ்வளோ இருக்குது பாருங்களேன், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஊற்றுற தண்ணி. அப்போ இவ்வளோ அழுக்கும் நம்ம தலையில தான் வந்துட்டு போயிட்டுருக்குன்னா பார்த்துக்கோங்க. ஃபைனலாக நம்ம ஹெல்மெட் ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும். முதல்ல நம்ம இங்கே தான் பார்க்கணும் எவ்வளோ வாசனையாக இருக்குது இந்த இடத்துல. நல்லா வந்துட்டு கம்ஃபர்டெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன், நல்லா இருக்குது. ஆனால் அந்த ஸ்க்ரூலாம் கரெக்டாக இருந்தபடி எடுத்தபடி எடுத்த இடத்துலையே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஓகே சூப்பர். நான் ஒரு இதில் உடச்சி விட்டேன், அது இங்கே மேலே தான் இந்த இடம், இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே கைஸ், இந்த ஹெல்மெட்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஹெல்மெட்டோட லிங்க் இந்த வீடியோ கீழே நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் மறக்காமல் அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்மளுடைய சேனலுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அங்கே போய் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.